ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான சொல் விளையாட்டு தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சொல் கொடுத்துருவேன் அந்த சொல்ல சில எழுத்துக்கள் மட்டும் விடுபட்டு இருக்கும் அந்த விடுபட்டு இருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கு பத்து வினாடிகள் கொடுக்கப்படும் இதுதான் சொல் விளையாட்டு அப்படின்றது இதே மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விளையாட்டுகள் எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் முதல் சொல் இதுல இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது அந்த சொல் மின் விசிறி அடுத்த சொல் பார்க்கலாமா இதுல இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு அதை சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது அந்த சொல் மீன் வலை அடுத்த சொல் பார்க்கலாமா இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இது அந்த சொல் தலைமுடி அடுத்த சொல் பார்க்கலாமா இதில் ஒரே ஒரு எழுத்து மட்டும் விடுபட்டு இருக்கு அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது அந்த சொல் நத்தை அடுத்த சொல் பார்க்கலாமா இதுல இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது அந்த சொல் கடிகாரம் அடுத்த சொல் பார்க்கலாமா இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது அந்த சொல் தூக்கம் அடுத்த சொல் பார்க்கலாமா இதுல இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது அந்த சொல் முந்தானி அடுத்த சொல் பார்க்கலாமா இதுல இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது அந்த சொல் கால்கள் அடுத்த சொல் பார்க்கலாமா இதுல இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது அந்த சொல் மிளகாய் அடுத்த சொல் பார்க்கலாமா இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இது அந்த சொல் பட்டாசு அடுத்த சொல் பார்க்கலாமா இதுல இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது அந்த சொல் அக்கரை அடுத்த சொல் பார்க்கலாமா இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது அந்த சொல் நாற்காலி அடுத்த சொல் பார்க்கலாமா இதுல ஒரே ஒரு எழுத்து மட்டும் விடுபட்டு இருக்கு அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது அந்த சொல் கேமரா அடுத்த சொல் பார்க்கலாமா இதுல மூன்று எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு அதை சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது அந்த சொல் துடைப்பம் அடுத்த சொல் பார்க்கலாமா இதுல இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு அதை சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது அந்த சொல் சைக்கிள் இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான சொல் விளையாட்டு தான் பார்த்தோம் இதே இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விதவிதமான விளையாட்டுகள் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்க போகுது அதெல்லாம் நீங்கள் தவறாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க யாரெல்லாம் இந்த விடையை கரெக்டாக அந்த டைம்குள்ளே கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி வணக்கம்